ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இன்றைக்கி ஹோட்டல் ஸ்டைல் சென்னா மசாலா எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து சென்னாவை நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் வந்து ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா நைட்டு செய்யணுன்னா காலையிலே ஊற வச்சுட்டு நைட்டு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக வருங்க சென்னா. இப்போ நான் வந்து இது ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க நான். அதுக்கப்புறம் நம்ம அரைக்கிறதுக்கு இதெல்லாம் எப்படி என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். பாருங்கள், அரைக்கிறதுக்கு நான் இந்த பவுலில் ஒரு பவுல் வந்து தேங்காய் எடுத்து துருவி வச்சுக்கிறேங்க. தேங்காயை சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கிராம்பு, 2 அன்னாச்சி பூ, ஸ்டார் பூவில் 2 இதழுங்க, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பாருங்கள் குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனுக்கு கசகசாங்க. பாருங்கள், இந்த குட்டி ஸ்பூனு தாங்க, ஐஸ்கிரீம் ஸ்பூன் மாதிரி சின்ன குட்டி ஸ்பூனுங்க. ஒரு 4-5 பல் முந்திரிங்க. முந்திரி ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. நிறைய கிரேவி வேணும் அப்படிங்கிறவங்க வந்து உடச்சக்கடலை கூட சேர்த்திக்கலாங்க. அப்போ இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேங்க. இப்போ நம்மளுக்கு சென்னா 3 விசில் விட்டு விசில் போயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்து சென்னா ஆவி பறக்க பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா வெந்திருக்குங்க. இந்த மாதிரி வெந்திருக்கணுங்க சென்னா மசாலாவுக்கு, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்குங்க. பாருங்கள், நான் ஒரு வாணலி வச்சுக்கிறேங்க. வாணலி காஞ்சதும் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. வீட்டில் நம்ம செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்ங்க இது. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திட்டேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பிரிஞ்சி இலை சேர்த்திக்கிறேங்க. பட்டை 2-3 துண்டு, கல்பாசி, ஸ்டார் பூ ஒன்று எல்லாம் சேர்த்தி தாளிச்சுக்கிறேங்க. இப்போ அது பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. 2 பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க. தக்காளி வந்து ஒரு தக்காளி வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கலாங்க.
தக்காளி வதங்கி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வச்சுக்கிறேங்க. தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்துக்கலாங்க. அதையும் கொஞ்சம் பச்சை வாசனை போக வதக்கலாங்க. இப்போ அது கொஞ்சம் வதங்கினது வரமிளகாய் தூள் வந்து நான் வந்து இந்த ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. குட்டி ஸ்பூன் தாங்க. மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க அதே ஸ்பூனில். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கரம் மசாலா வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனுக்கு சேர்த்திக்கிறேங்க. இது நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க இதுக்கு. இதில் எல்லாமே மல்லி சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கனால அது ஒரு தனி டேஸ்ட்டு கொடுக்குங்க கொஞ்சம் சேர்த்திட்டா. இப்போ நான் வேக வச்சு வச்சுருக்கிற சென்னாவை சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாங்க. ஃபஸ்ட்டு சென்னாவை மட்டும் சேர்த்து கிரேவியில் கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டு கொஞ்சமாக ஒரு 2-3 இடத்துல இப்படி அதை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கிரேவி வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. சும்மா ஒரு 10 கல்லை உடையிற அளவுக்கு மசிச்சு விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாங்க. இதுலேயே நம்ம சென்னா வேக வச்சுக்கிற தண்ணியை ஊற்றி கலந்து எடுத்து ஊற்றிக்கலாங்க. நம்ம வெறும் தண்ணியை ஊற்றிட்டோம்னா அந்த சென்னா வேக வச்ச தண்ணி வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் நம்ம அந்த தண்ணியவே யூஸ் பண்ணிக்கலாங்க, வேஸ்ட் பண்ணாமல். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் கல் உப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு இது ஒரு 2-3 நிமிஷம் கொதிக்கட்டுங்க சூடாகி. இப்போ நான் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்திக்கிறேங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு வருதுங்க நம்மளுக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
பாருங்கள், வெந்தது நம்மளுக்கு சூடானதும் கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம சென்னாவை கரைச்சி விட்டோம்லங்க. பாருங்கள், சென்னா மசாலா நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க நம்மளுக்கு. பாருங்கள், சென்னா கிரேவி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. மல்லி இலை தூவி நம்ம இறக்கி வச்சு மல்லி இலை தூவிக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூடான சுவையான சென்னா மசாலா கிரேவி நம்மளுக்கு பூரிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. சூப்பராக இருக்குங்க. நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க. எல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.